வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, திருப்பியும் நம்ம வீட்டில் இருக்கிற விளாக் தான். என்ன அப்படின்னா புரோட்டா. புரோட்டா வந்து எங்கள் வீட்டில் புரோட்டா மாஸ்டர் இருக்காங்க. அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. புரோட்டாவும் சால்னாவும் வந்து செஞ்சுருப்பாங்க. அதை தான் வந்து இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து நேற்றுல முந்தா நேற்று போட்டிருந்த விளாகில் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, வீடு வந்து எவ்வளோக்கு கட்டுனீங்க, எவ்வளோக்கு விற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நம்ம வீட்டை. அது வந்து நம்ம கட்டினது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் பார்க்கும்போது 22ன்னு நினைக்கிறேன். 22 லட்சத்துக்கு வந்து கட்டணும் நம்ம. பட் ஆனால் விற்கும் போது நம்ம வந்து டைரெக்டாக வந்து வேறவங்களுக்கு அந்த மாதிரி வந்து விற்கலை. நம்மளால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் கொடுத்துட்டோம். நம்மளுக்கு அது நான் அந்த இதில் வந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் வரல. நம்மக்கிட்ட இருந்த எல்லாமே வந்து அந்த வீட்டில் போட்டு தான் வீட்டை கட்டணும். வீடை வந்து நம்ம எங்களால் கட்ட முடியாது, காசு வந்து எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நஷ்டம்தான் ஆயிருக்கும். அதுலேருந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கல. நிறைய கொஸ்டின் ஒரு சிஸ்டர் கரெக்டாக தெளிவாக கேட்டிருந்தாங்க, நீங்கள் இதை வந்து நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்ட்டு. அந்த சிஸ்டருக்காக தான் நீங்கள் பார்த்துக்குங்க சிஸ்டர். லோன் வந்து எவ்வளோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லோன் வந்து 17 ரூபா வாங்கியிருந்தோம். மிச்சம் எல்லா காசுமே நம்ம கையிலேருந்து போட்டது தான். அதே மாதிரி சொல்லியிருந்தீங்க, இடம் வந்து உங்கள் மாமனார் சைடு வீட்டிலேருந்து கொடுத்ததா, அதாவது எங்கள் அத்தை சைடு வீட்டிலேருந்து கொடுத்ததா, இல்லை எங்கள் அம்மா வீட்டு சைடுலேருந்து கொடுத்ததா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டு வீட்டு சைடு இருந்துமே கிடையாது. மொத்த பில்டிங்கோட, அதாவது இடம் ப்ளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து தான் நம்மளுக்கு நாங்கள் அந்த ரேட் நாங்கள் சொல்கிறோம். அவங்க வீட்டு சைடும் எங்களுக்கு இடம் கொடுக்கல, எங்கள் வீட்டு சைடும் இடம் கொடுக்கல. நாங்களாக சுயமாக வேலைக்கு போய் சம்பாரித்து நம்ம கட்டின வீடு தான் அந்த வீடு. மித்தபடி வந்து யாரோட இடமும் இல்லை. நம்மளுக்கு வந்து இந்த சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பேக்ரவுண்டு இந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்மளாக எந்திரிச்சு கையை ஊனி எந்திரிச்சு நின்னா மட்டுமே உண்டு, இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கிடையாது. ஓகேங்களா? இது ஏன் சிஸ்டர் நீங்கள் இதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடை வந்து நான் சொல்லையில் நீங்கள் ஃபுல் டீட்டெயில் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உங்கள் வீடா, உங்கள் மாமனார் வீடா, இல்லை அம்மா கொடுத்த இடமா, அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. சில கமெண்ட்ஸ் நான் டெலீட் கூட பண்ணியிருக்கேன். அவங்களுக்காக திருப்பி ரிப்ளேவாக இது வந்து அவங்களுக்கு சொன்ன ஒரு மெசேஜ் தான். ஓகேங்களா? சரி, இந்த விலாகும் நம்ம வீட்டில் இருந்தால் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் இன்றைக்கி இந்த விலாகில். அதுதான் பார்க்க போகிறீங்க. என்ன ஸ்பெஷல்?
புரோட்டா.
புரோட்டா. மாமா போடும் புரோட்டா.
அம்மா பலகாரம் போடுறேன்னு புரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன பண்ணுறீங்க?
புரோட்டா போட போகிறேன்.
அம்மா அது மாவு எதுக்கு வாங்கிட்டு வந்தாங்க
அம்மா புரோட்டா போடுறேன்னு மைதா அரை கிலோ வாங்கிட்டு வந்துச்சு.
சொல்லுங்க?
புரோட்டா போட்டுட்டு இருக்கிறோம்.
ம்
அம்மா வந்து மைதா பால் பன் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்தாங்க.
ம்
அதுக்கு ஆயில் ரொம்ப செலவாகும்.
அதுக்கு பரோட்டாவே போட்டுடலாம்.
அதை வச்சு பார்க்கும்போது புரோட்டா போட்டுக்கலாமான்னு முடிவு பண்ணிட்டு மாவை பிணைஞ்சு புரோட்டாவை போட போறேன்.
ஆ ஓகே. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் புரோட்டா. சால்னா மாமா
அது தெரியல, அது நீ தான் சொல்லணும்.
அது நான் தான் சொல்லணும். சரி, விளாக்ல வந்து கண்டிப்பாக இடையில சொல்லிடுறேன், ஓகேங்களா? அப்படியே வந்து பண்ணிட்டோம். மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
நம்ம கிளவி. ஆ சொல்லுங்கள், பரோட்டா மாஸ்டர் நீங்கள் தான் சொல்லுங்கள்.
புரோட்டா மாஸ்டர் அவங்க தான்.
புரோட்டா மாஸ்டர் நான் தானுங்க.
ஆமாங்க.
ஆமாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
இது வேற யாரும் இல்லைங்க, எங்கள் அத்தை தான்.
Good night.
ஆமாம், குட் நைட். இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஜாலி மூட்.
புரோட்டா
இன்னைக்கு புரோட்டாவோட ஜாலி மூட்.
போர்சன்
பாப்பம்மா இங்கே ஒரு ஹாய் சொல்லுங்க.
இது லைவ்.
ஹாய். அவங்க டேடி வந்து புரோட்டாக்கு மாவை பிசைஞ்சிட்டு மேலே உட்காந்துட்டு இருக்காங்க ஊற வச்சுட்டு. மேடம் என்ன பண்ணுறீங்கோ? சப்பாத்தி செய்கிறாங்க. எல்லாரும் வாங்க சாப்பிட்ற. கூப்பிடு சாமி, கூப்பிடுறா. அச்சோ அழகி சிரிச்சுக்கோ. இப்படியெல்லாம் யாராவது மாவு பிசைவீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்காவது சப்பாத்தி வேணுமா?
என்னமோ எடுக்க போற? கட்டாயிடுச்சு.
இப்படித்தான். என்னது இது? சப்பாத்தி ரெடி. அதுக்குள்ளே பாருங்க, போய் போய் டிவியை போட்டுக்கிட்டே இருக்கு. கிழவி கிழவி சரியில்லை. தங்க சப்பாத்தி ரெடியா சம்மி? ரெடியே இருக்குது. பரோட்டா போட்டுடலாமா மாமா? பரோட்டா போட்டுடலாமா?
பரோட்டா இன்னும்
நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாக்கு வந்து மாவை பிசைஞ்சு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து சால்னாக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல.
பரோட்டா ஒரு பிணைஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அது இப்போ அது போகிறதுக்காக மாஸ்டர் கூட்டிகிட்டு வரலான்னு போகிறோம். ஏதாவது ஹோட்டலில் மாஸ்டர் கிடச்சாருன்னா கூட்டிகிட்டு வந்துடலாம்.
போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரோம். உருளைக்கிழங்கு இல்லாட்டினா ஏதாவது வாங்கிட்டு வரோம்.
மாஸ்டர் கடையில் கிடைப்பாங்களா என்ன?
கிளவி ஏதாவது துணி முடிச்சுக்கிறது இல்லை.
இதுதான் பரோட்டா மாஸ்டர்.
சரிங்க, கடைக்கு போயிட்டுறோம். இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிடிங்க.
ஆ
கிளவி முறைக்குது.
பரோட்டா போட போகிறேன், சப்பாத்தி போட போகிறேன்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் சின்னதாக குடிச்சா வரிக்கையாக போயிடும்.
வரிக்கியா?
ஆமாம்
ரெடி ஆயிடுச்சுங்க.
ரெடியாக
ரெடியாய் உருண்டை பிடிச்சிட்ருக்காங்க. உருண்டை பிடிச்சி கொஞ்ச நேரம் வந்து ஊற வைக்கணுமா அத்தை?
ஆமாம், அது அரை மணி நேரம் ஓடும்.
எவ்வளோ நேரம்? அரை மணி நேரம் ஒரு நாள். அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டா?
ம்.
ம் சரி. பாப்பாவுக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்கும், அதான் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கா. வண்டி எடுக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே அவசரம் மேடமுக்கு. கிளம்பிட்டோம் சிக்கன் வாங்கறதுக்கு. கடையில் நாங்கள் போன கடையில் சிக்கன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதான் கடை கடையாக போய் சிக்கன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கறக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்கியாச்சு.
பாப்பா வந்து இப்போ ரொம்ப ஹாப்பிங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பாப்பாவோட ஃப்ரெண்டை வந்து பஸ் ஏற நின்றுட்டு இருந்தாங்க, பார்த்தாங்க. நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பாப்பா
அவ படிச்சுக்கிட்டு இருக்கா.
வந்து எப்பவும் போல் நம்ம ஜாமான் வாங்கிட்டோம். வந்து கடைக்கு போயிட்டு இந்த பொருளெல்லாம் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். 1/2 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன் கிரேவி செய்கிறதுக்கு. அப்புறம் நம்ம வழக்கம் போல் வாங்குகிற திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி வாங்க சிக்கன் கிரேவியெல்லாம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். குருமா, அதாவது சிக்கன் குருமா எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். குழம்புன்னு தான் நினைக்கிறேன், குருமா இல்லை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அத்தை வந்து பரோட்டா போட போகிறாங்க. ஓகே,
அம்மா புரோட்டா போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து புரோட்டா மேலே சூப்பராக போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக சமையல் மாஸ்டராக தான் இருந்தாங்க. அவங்க வந்து ஒட்டஞ்சத்துலேருந்து புரோட்டா மாஸ்டராக தான் வேலை பார்த்தாங்க. பார்த்தா அதாவது லேடிஸ் வந்து ஹோட்டலில் புரோட்டா போட்டுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அம்மா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேவும் ஹோட்டலில் புரோட்டா தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் அவங்களால உடம்பு சரியில்லை, அதனால ஹோட்டல் வேலைக்கு போகிறது, இந்த மாவெல்லாம் இழுத்து பிணைய முடியலன்னு ஹோட்டலுக்கு அம்மா போகிறதில்ல. மாவு பிணைஞ்சு கொடுத்துட்டோம்னா நல்லா வீசிடுவாங்க, சூப்பராக வீசி போடுவாங்கங்க. இதுலேயும் புரோட்டா அம்மா ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று போடுவாங்க, அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன்.
பரோட்டா
புரோட்டாவுக்கு வந்து மேக்ஸிமம் நல்லா ஆயில் விட்டிங்கன்னா தான் புரோட்டா நல்லா சாஃப்டாகவும் நல்லா அந்த பொசு பொசுன்னு வரும். ஆயில் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா எண்ணெய் சட்டி இப்படி விரல விட்டு இப்படி இப்படி விடுவாங்க. அந்த ஆயில் விட்டால் தான் புரோட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இறுகின மாதிரி ஆயிடும். மாவு எப்படி பிணைஞ்சாங்க போடாமல் விட்டோம் சரிங்களா? புரோட்டா எப்படி வருதுன்னு பாருங்கள். இதில் ஸ்பெஷல் புரோட்டா ஒன்று இருக்குது, அதை அம்மாவை நான் வீசி சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நம்ம ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பரோட்டாவை விட நான் அதை நிறைய சாப்பிடுவேன்.
புரோட்டா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம புரோட்டாவோட மெயின் வந்து புரோட்டா நம்ம எப்படி சாப்பிடக்கூடாது. ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தட்டுவாங்க. இந்த மாதிரி இப்படி தட்டுனீங்கன்னா தான் புரோட்டாவுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வரும். அந்த மொறுமொறுப்பு இல்லாமல் அந்த நல்லா அந்த சாஃப்ட்னஸ் நம்ம பிக்கும்போது அப்படியே லேசாக வரும்.
சோ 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 பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது.
சரிங்களா? அப்படியே ஒரு பாக்ஸில் பேப்பர் போட்டு வைக்கணும். அம்மா பேப்பர் போடல, ஓகே பரவாயில்ல.
பேப்பர் போடு தம்பி.
பேப்பர் போட்டு வச்சா நமக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா?
இந்த அத்தை எனக்கு பிடித்தமான ஸ்பெஷல் புரோட்டா. இது என்ன அப்படின்னா ஃபுல்லாக வந்து விசிறிக்கு அப்புறமா தேங்காய் பூவெல்லாம் போட்டுட்டு அப்புறமா சர்க்கரை போட்டுட்டு
போதுமா?
ம், போதும். அப்படியே மடிச்சுக்கப்பா கண்டு.
இதை வந்து அப்படியே மடிச்சிருவாங்க. அதே மாதிரியே தான் அப்படியே மடித்து போட்டுருவாங்க. இது வந்து நான் பாப்பா ரெண்டு பேர் சாப்பிட்றோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். எதுவுமே தேவையில்லை இதுக்கு வந்து.
இதுக்கு எதுவுமே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பரோட்டா போட்டாலும் இதில் ஒரு 4 போட்டுருவாங்க இந்த மாதிரி.
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
மேக்ஸிமம் எல்லாம் வந்து ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அத்தை அந்த பரோட்டா போடுறத விட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா வா வா. அத்தைக்கு வந்து ஒரு சைடு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னொரு சைடு கண்ணு வந்து இன்னும் ஆப்ரேஷன் பண்ணலை. கண்ணு வலி வந்து கொஞ்சம் இருக்கிறனால கண்ணாடி போட்டிருக்காங்க.
இங்கே எடுத்து போடு தம்பி.
ம்,
அதெல்லாம்.
இதுதாங்க ஸ்பெஷல் பரோட்டா. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும்.
ம்,
எனக்கு வந்து வெள்ளை சக்கரை பிடிக்கும், அதனால் வெள்ளை சக்கரை போடுறாங்க. பரோட்டா ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க, கடையில் வாங்குறத விட நீங்கள் பிச்சு இது வேறு பிச்சு போட்டீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வருதுன்னு பார்த்தீங்களா? புரோட்டா வந்து நம்ம வீசுறதுல தான் இருக்குது. வீசி நல்லா வேக வைக்கிறது தான் இருக்குது. கடையில் வாங்கினா கூட சில சமயம் கெட்டியாக இருக்கும். கண்டதை கலப்பாங்க மைதா. நம்ம எதுவுமே கலக்கலை, வெறும் மைதாவும் ஆயில் மட்டும்தான். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன்
குருமா வாங்க சாப்பிடலாம்.
ஊற்றவா? ம்,
அதாங்க பரோட்டா ரெடி, குருமா ரெடி, சாப்பிட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். ம்,
விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்த விலாகில் கண்டிப்பாக சந்திப்போம். புதுசாக யாராவது வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்கள், அதில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பை காய்ஸ், அடுத்த விலாகில் பார்க்கலாம். பாய்.
வாங்க சாப்பிடலாம். அம்மா விறகு பொறுக்க போனாலும் அம்மா காலில் முள் ஏறிடுச்சு. அம்மா நல்லா நடக்க முடியலன்னு சொல்லி பிரியாட்ட சொல்ல பிரியா முள் எடுத்து விட்றா. இதே மாதிரி 2-3 டைம் கிழவிக்கு முள் குத்தி கிழவிக்கு அவள் தான் முள் எடுத்து விட்ருக்கிறா. அதனால தான் எங்ககிட்ட எல்லாம் சொல்லாமல் கிழவிக்கிட்டே சொல்லிட்டாங்க. பாரு கிழவி துடிக்குது. ஏம்மா என்னாச்சு?
ஏய் வலிக்குது, நல்லா ஏறி இருக்கு,
ம், இதுக்கு தான் விறகு பொறுக்க போகாதேன்னு சொல்கிறேன் காட்டுக்குள்ளே.
பார்த்து போங்கன்னா
ஆ, பார்த்து மெதுவாக எடுத்து விடு.
வலி.
முள் எடுத்துட்டியா?
ஆ, எடுத்துட்டேன்.
எங்கே முள்ளை காமி?
இங்கே பாரு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஐயோ அப்பா.
கிழவி இங்கே பாரு எவ்வளோ பெரிய முள்ளுன்னு.
ஆ, போகிறீங்க பார்த்து போயிட்டு பார்த்தவங்க இங்கே பாருங்க எத்த சோடு இருக்குதுன்னு.
வேறு ஆ பார், தெரியுதா இல்லையா?
சரி,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மஞ்சள் வச்சுக்கலாம் காலில்.
ஆ இல்லை இல்லை, சரியாக போயிரு கொஞ்ச நேரத்தில்.
செருப்புக்கு மேலே ஏறிடுச்சுமா. செருப்புக்கு மேலே ஏறிட்டே நடக்கவே முடியல, வலி.